வணக்கம் பாரதி.
வணக்கம் அண்ணா.
ரொம்ப அழகா இந்த குட்டி பாரதி அப்படியே கம்பீரமாக நடந்து வந்து மேடையில் நிற்கிறாரு. என்ன பேச போறாரு நிரஞ்சன் பாரதி அண்ணன் இதை கேட்கறதுக்கு எங்களோட இல்லை அப்படிங்கிற ஒரு வருத்தத்தை தவிர நாங்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம். ஒரு உற்சாகமான கைத்தட்டு. இந்த காணொலியை நிரஞ்சன் பாரதி அண்ணன் நிச்சயமாக பார்ப்பாங்க, கொண்டு போய் சேர்த்துருவோம். இரண்டு நடுவர்களும் ஹாரிஸ் ராஜா என்ன பேசுவார் அப்படின்னு ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கிறாங்க. சிறப்பாக பேசுங்க, வாழ்த்துக்கள்.
நன்றி அண்ணா. பாரத தாய்க்கு முதற்கண் என் வணக்கம். குழிக்குள்ளாயுதம் வைத்து பதுக்கி தாக்கியவர்களுக்கிடையில் முழைக்குள்ளாயுதம் வைத்து தாக்கியவன் பாரதி. பட்டினி கிடந்து பசியால் மெலிந்து பாழ்பட நேர்ந்திடினும், கட்டி இழுத்து கை கால் முறிந்து அங்கம் பிளந்து உழந்து துடிதினும் பொங்கு தமிழை பேச மறப்பேனா என்று கர்ஜித்த யானை பாரதி. பைந்தமிழின் தேர்ப்பாகன் பாரதி, செந்தமிழின் தேனி பாரதி. கனவுகளை வார்த்தைகளில் சொல்லாமல் காவிய சுவர்களில் பதித்தவன் பாரதி. தமிழனின் வீரத்தில் கொஞ்சமும் மிச்சமில்லாமல் பிறந்து வாழ்ந்தவன் பாரதி. தமிழால் பாரதி தகுதி பெற்றான், தமிழ் பாரதியால் தகுதி பெற்றது. இப்படி முண்டாசு கவிஞன் பாரதியை பற்றி என் அம்மா சொல்ல சொல்ல, சந்திரமுகி படத்தில் சந்திரமுகியை பற்றி சொல்ல சொல்ல சந்திரமுகியாகவே மாறிப்போன கதாநாயகி போல் இதோ முழுமையான பாரதியாய் மாறி நிற்கும் உங்கள் ஹாரிஷ் ராஜா. இந்த ஒரு நாள் எட்டயபுர கவியாக இத்தேசத்தை எட்டி பார்க்க வந்துள்ளேன். நான் காலடி எடுத்து வைத்தவுடன் முதலில் என் காதில் விழுந்தது சுனிதா வில்லியம்ஸ் நிலவிலிருந்து பூமிக்கு தரையிறங்கிய செய்தி. எட்டு மறைவனில் ஆணுக்குங்கே பெண் இலைப்பிள்ளைக்கான் என்று கும்மி அடி வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்ற விந்தை மனிதர் தலைக்கு விழுந்தார் என்று மாறத்தட்டி பெருமையடைந்தேன். சந்திரயான் 3 வெற்றி எறிந்து வானகல்லப்போம் கடல் மீனகல்லப்போம் சந்திர மண்டலத்திகள் கண்டு தெளிவோம் என்ற என் கனவு நனவானது எண்ணி நான் வியந்தேன். ஆயுதம் செய்வோம், நல்ல காகிதம் செய்வோம், ஆலைகள் வைப்போம், கல்வி சாலைகள் வைப்போம் என்று கல்வியில் முன்னேற்றம், தொழிலில் முன்னேற்றம் என்பதையெல்லாம் பார்த்து நான் மெய் சிலிர்த்து நின்றேன். அப்போது ஒரு குரல் கேட்டது, ப்ரோ ப்ரோ ரொம்ப சந்தோஷப்படாதீங்க, கொஞ்சம் இக்கடிச்சு விடு என்று. தேமதுர தமிழோசை உலகெங்கும் பரவும் வகை செய்தல் வேண்டும் என்று என் தேசத்தில் வேறு மொழியின் சத்தமா இருந்தால் என்ன, அனைத்து மொழிகளையும் கற்றுக்கொள், அப்போதுதான் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று தமிழ் மொழியின் தொன்மகையை மகிமையை உன்னால் உணர முடியும். இதோ இந்த குட்டி பாரதி சர்வதேச பள்ளியில் தான் படிக்கிறேன்.
ஆனால் என் தமிழால் மட்டுமே இங்கு நிற்கிறேன். 5 வயதில் 50 புத்தகங்களும் 25 வயதில் இணையதளமும் என்று சாதனை படைத்துக் கொண்டிருக்கும் நம் பாரத சிறுவர்களை பார்த்து செந்நீர் வடித்தேன். நான் இன்று இருந்திருந்தால் குழந்தைகள் கார்ட்டூனில் மூழ்கியிருக்க மாட்டார்கள். கவிதைகளே நுழைந்து தமிழ் உலகை அறிந்து பின்பு ஒரு அறிவார்ந்த ஆத்மாவாக உருமாறி இருப்பார்கள். காசி நகரில் பேசும் முறைதான் காஞ்சியில் கேட்பதற்கு ஒரு கருவி செய்வோம் என்று என் வரிகள் மெய்ப்பட்டது என்னவோ எனக்கு மகிழ்வுதான். அறிவியல் வளர்ச்சி நம் மனித வாழ்விற்கு மிக அவசியம்தான். ஆனால் அதுவே நம் பாரம்பரியத்தையும் நம் முன்னேற்றத்தையும் அழித்துவிடக் கூடாது. உழவுக்கும் தொழிலுக்கும் வஞ்சனை செய்வோம் என்றேன். ஆனால் என் தமிழன் இன்னும் வயல் நாட்டில் கொத்தடிமைகளாய் வாழ்வதை பார்த்து தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்ற என் எழுத்தின் சக்தி எங்கே போனது என்று எனக்குள்ளே கேள்வி கேட்டுக்கொண்டேன். மண்ணும் இமயமலை எங்கள் மலையே என்று எங்கோ இருக்கும் இமயமலையை உறவு கொண்டாடியவன் நான். ஆனால் எம் மக்கள் அண்டை வீட்டுக்காரர் பெயர் கூட தெரியாமல் இருக்கிறார்களே. ஏழை என்றும் அடிமை என்றும் எவனுமில்லை ஜாதியில் இழிவு கொண்ட மனிதர் என்பதிந்தியாவில் இல்லையே என்று சமூக ஏற்றத்தாழ்வுகளை நீக்க போராடினேன். ஆனால் பல கொடிகள் மேலே பறக்க இன்னும் என் தமிழன் தன் உடலை மறைக்க ஒரு ஒற்றை துணிக்கு ஏங்கி தவிக்கும் ஏழைகளையும் அடிமைகளையும் கண்டு நொந்து போனேன். நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகள், திமிர்ந்த ஞானச் செருக்கு, இதுதான் நான் காண விரும்பிய புதுமை பெண். ஆனால் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே ஓர் மலை கிராமத்தில் 14 வயது சிறுமியை 30 வயது ஆண்மகனுக்கு திருமணம் செய்து கொடுத்ததால் குழந்தை திருமணத்தை எதிர்த்து வீட்டை விட்டு ஓடி வந்த அந்த சிறுமியை மணமகன் கதற கதற இழுத்துச் செல்லும் காட்சியை பார்க்கும் பொழுது நெஞ்சு பொறுக்குதில்லையே, இந்த நிலைகெட்ட மனிதரை நினைத்து விட்டால் என்று நொந்து கொண்டிருந்த போது பாரதி இன்று இருந்திருந்தால் நீதித்துறைக்கு எதிராக வெகுண்டெழுந்திருப்பார் என்று உயர் நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் பேசியதைக் கண்டு, நான் இருந்தபோது எனக்கு கிடைக்காத அங்கீகாரம் நான் இறந்த போதாவது கிடைத்ததே என்று எண்ணி மகிழ்வுற்றேன். எனவே நீங்களும் பிறந்தோம் வாழ்ந்தோம் சென்றோம் என்று இல்லாமல் வேடிக்கை மனிதரை போல் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று வெகுண்டெழுந்து பாரதி என்று இருந்திருந்தால் என்று இறந்து போன பாரதியை அழைக்காமல் நீங்கள் ஒவ்வொருவரும் எப்போது பாரதியாக போகிறீர்கள்? பாதகம் செய்பவரை கண்டால் மோதி மிதித்து விடுப்பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விடுப்பாப்பா என்று உங்கள் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்கள் என்று கூறி தனது சிந்தையால் விந்தை செய்த வித்தகனை நினைவு கூர்ந்து வணங்கி, பாரதிக்கு நிகர் பாரதியே இருந்தாலும் பாட்டன் பாரதியின் விதையாக இங்கு நான் நின்றது எனக்கு கிடைத்த மணிமகுடம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பாரதியார் இன்னைக்கு வந்து பேசியிருந்தா இப்படித்தான் பேசியிருப்பாரோ அப்படின்னு எல்லாரும் யோசிக்க வைக்கிற மாதிரி ரொம்ப அழகாக பேசினார் இந்த சின்ன பையன். ஏற்கனவே நான் அம்மா கிட்ட சொல்லியிருக்கிறேன், இந்த சுட்டி குழந்தைகள்லேயே ரொம்ப குட்டி குழந்தை இந்த குழந்தை தான். ஆனால் ரொம்ப அழகாக எப்போதும் போல் இந்த சுற்றுலையும் பேசியிருக்கிறாரு. ரொம்ப நல்லா பேசியிருக்கிறீங்க. எப்படி இருந்ததுன்னு கேட்கலாமா?
கேட்கலாமா?
முதல்ல அன்பிற்கினிய அம்மா ரேவதி சங்கரன் அவர்கள்.
பாரதியாகவே கண்ணுக்கு தெரிகிறது, நீ ஒரு அக்னி குஞ்சு.
நன்றி அம்மா.
நாட்டில் தீமைகளை அழிக்க எழுந்த அக்னி குஞ்சு.
நன்றி அம்மா.
நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இந்த இவ்வளவு சின்ன வயசில் பாரதியாரை உணர்ந்து அந்த சொல்கிற வார்த்தை ஒவ்வொன்றும் நிஜமாகவே நெருப்பு பொறி. இது நிஜமாவே எல்லாரும் மனசில் வாங்கிக்கிட்டாங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு வீர நெருப்பு வரணும். சின்ன விளக்காக இருக்கக்கூடாது. உன்னோட கோபம், அந்த தீப்பொறி இருக்கு பாரு, அது பரவணும். நியாயம், தர்மம், நீதி, நேர்மைங்கிறத இவ்வளவு சின்ன வயசுல எந்த குழந்தைக்கு அம்மா எழுதி கொடுத்தாங்களோ அப்பா எழுதி கொடுத்தாங்களோ அது வேற விஷயம். ஆனால் அதை உள்வாங்கி பேசுறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு சவால். அதுக்கு இவ்வளோண்டு பாரதிக்கு, இந்த அழகான பாரதிக்கு இந்த வயதான ரேவதியின் வணக்கங்கள்.
நன்றி அம்மா.
அம்மாவுக்கு நன்றி. தொடர்ந்து அன்பு அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
பொதுவாக பார்வையாளர்கள் எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அங்கேருந்து தான் எங்களுடைய மதிப்பீட்டு உரைகளை நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம். இது இவர் பேச்சுக்கு கொடுக்குற வெகுமதிங்கிறத காட்டிலும் பாரதிக்கு நான் மரியாதை செய்யணும் அப்படிங்கிறது ஒன்று.
நன்றி ஐயா.
பாரதி இந்த வயசில் இருந்தால் எப்படி இருப்பாங்கிறத கொன்னுட்டான் சார், கொன்னுட்டான் சார்.
நன்றி ஐயா.
உண்மையிலேயே ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாயின் மாதிரி அந்த ரெண்டு பெற்றோர்களும் இந்த புள்ள 100 100 100 வருஷம் நல்லா இருக்கணும், ரேவதி அம்மா இன்னும் 100 வருஷம் நல்லா இருந்து இந்த பிள்ளையினுடைய உயரத்தை பார்க்கணும், நானும் இடையில வந்து வந்து போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரங்கு நிறைந்த பாராட்டு.
நன்றி.
சிறப்பாக பேசியிருக்கிற ஹாரிஸ் ராஜாவை வாழ்த்துவதற்கு நடுவரே மன்றத்திற்கு வந்து பேசியிருக்கிறார். ஒரு உற்சாகமான கைத்தட்டு.
நன்றி ஐயா.
ரொம்ப சிறப்பாக பேசியிருக்கிறீங்க. நடுவர்கள் அவ்வளவு வாஞ்சையோடு வாழ்த்தியிருக்கிறாங்க. நிறைவு வரைக்கும் மற்றவங்களுக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்க ஹாரிஸ் ராஜா தயாராகலாம். வாழ்த்துக்கள்.